ஈதலும் இரக்கமும் பற்றிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. கண்ணீர் சிரிப்பு. காலை நேரம் மக்களின் நெரிசல், சாலையோரம் ஏழை ஒருவன், தோலை கொண்டு போர்த்திய கூடு, ஓலை போல கிழிந்த உடுப்பு, வரிகள் நிறைந்து சுருங்கிய முகம், கனவுகள் கலைந்து கலங்கிய கண்கள், ஊனமுற்று உறைந்த கால்கள், தானம் கேட்டு நீண்ட கைகள், அனைத்தும் கண்டு வருத்தம் மிகுந்தது, நனைந்த இமைகள் உதவச் சொன்னது. பையில் கிடைத்த ரூபாய் நூறது கையில் கொடுத்து நிம்மதி வந்தது. நூறு ரூபாய் கண்டதின் காரணம் தீரும் பசி இன்றும் நாளையும். சரிந்து போன அவனது முகத்தில் சிரிப்பை கொஞ்சம் எதிர்பார்த்தேன். தழுதழுத்தது அவனது குரல், படபடத்தன கூப்பிய கைகள், பொலபொலவென்று கண்களில் நீர். ஏழையின் சிரிப்பு கண்ணீரோ, ஏழையின் சிரிப்பு கண்ணீரோ. நன்றி.